என்னோட சொந்த படத்தை எடுக்க தான் ஊருக்கு போனேன். அத்தனையும் கிடச்சி வந்து நிற்கிறேன்னா அதேமாதிரி ஒவ்வொரு மனிதன் ஒரு சொல்லுவாங்க தெரியுமா, காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு. நீ எல்லாருமே ஹீரோ தான், நீ எல்லாருமே டைரக்டர் தான், நீ எல்லாருமே கேமராமேன் தான், எல்லாருமே மியூசிக் டைரக்டர் தான். உங்கள் மனசில் எல்லாம் இங்கே உட்காந்துரு அத்தனை பேரும் ஒரு எண்ணம் இல்லைன்னு மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். நான் இந்த சினிமா விட்டு நான் போயிடுறேன். இந்த ஊருக்கு அத்தனை மீடியா இருந்து உட்காந்துருக்க ஒவ்வொருத்தரும் சொல்லுங்கள், நீங்கள் சாதிக்க வந்தீங்களா இல்லையா? நீங்கள் சாதிக்க வந்த சூழ்நிலை மாறி ஒவ்வொரு இதுலையும் ஒவ்வொரு உட்காந்துருக்கோம். இன்னைக்கு மகேஸ்வரியின் மகிமை அப்படின்னாலும் தெரிஞ்சிருக்கும். ஈசனை நேராக கொண்டு வந்து நிப்பாட்டார் நம்மளுடைய தவமணி. ஆமாம், ஏன்னா இப்போ நான் கேட்ட அவரை, என்ன வெறும் ட்ரெய்லர் மட்டும் போட்டீங்க, பாட்டு என்னாச்சுன்னு. இல்லை நான் படம் போகிறேன். சரி இந்த ட்ரெய்லர் ஏதாவது போட்டுலாமே, நான் என்ன ராஜனும் பேசிகிட்டே இருந்தோம். சாயங்காலம் நான் என்னப்பா நாங்கள் பேசுகிறது அப்படின்னு. ஆனால் திருச்செந்தூரை வந்து ஃபுல்லாக லைவில் போய் எடுத்து வந்திருக்காரான். இது இன்றைக்கி காலகட்டத்தில் திருச்செந்தூரை போய் அவ்வளோ அழகாக எடுத்து வந்திருக்காருன்னா அவரை உண்மையிலேயே பாராட்டணும் தவமணி அவர்களை. ஏன்னா இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா சாமி ஒரு பக்கம் திட்டிருக்காங்க, ஆசல ஒரு பக்கம் பேசுகிறாங்க. ஆனால் அப்பேற்பட்ட முருகன் கோயிலில் போய் தெளிவாக போய் படம் எடுத்து வந்திருக்காரு. ஆனால் என்னன்னா ஒன்றே ஒன்று தான் நான் சொல்லணும், சினிமாக்காரவங்க தான் இன்றைக்கி இவர் நம்ம சாமிநாதன் சார் சொன்னார் சிறு படம் சப்போர்ட் பண்ணுங்கன்னு. நம்ம படம் ஓடாததுக்கு காரணமே சினிமாக்காரவங்க தான். நான் ஓப்பனாக சொல்லுவேன், தெளிவாக சொல்லுவேன். ஏன்னா நான் எண்பத்தி ஒம்பதில் வந்தேன். வந்தப்போ நான் படம் பார்க்கப்ப பா ஏன்னா அன்றைக்கி சாப்பாட்டு வழி கிடையாது, தண்ணி தான் குடிச்சு நல்லா வாழ்ந்துருக்கேன். காலையில் தண்ணி தான் சாப்பிடுவோம், மத்தியானம் தான் சாப்பாடு. அப்போ நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக வரும்போது இந்த டேரக்டர் எல்லாம் பேசும்போது எவனா ஒருத்தன் படம் பார்த்து வந்திருப்பான். அவன் வந்து எங்கள்கிட்ட சொல்லுவான், படம் பிளாப்பு, ஒன்றுமே இல்லைம்மா. ஏன்னா நாங்கள் எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு அப்போ அறிவு கம்மி தானே. சரி நாங்களும் எல்லாம் ஏ படம் ஒன்றுமே இல்லைடா அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் அதை சொல்லிட்டு இருக்காங்க நம்ம சினிமாக்காரன். அவன் ஜெயிக்கணும், அவன் முன்னுக்கு வரணும், அவன் லைஃப்பை கொண்டு வரணும், அவன் குடும்பத்தை காப்பாற்றணும் எவனுமே நினைக்கிறதில்ல. இன்னைக்கு வரைக்கும் இந்த வடபழனிலும் சரி, இந்த பிரசாத் எதுக்கும் சரி, கோடம்பாக்கம் இன்னைக்கு நிற்கிறானுங்க. ஏன்னா நான் என் சங்கத்துக்கு நீங்கள் இப்போ வெளியில் நீங்கள் மீடியாலாம் பார்க்குற போகிறீங்க, உங்களுக்கு தெரியும். ஆனால் நான் எனக்கு டெய்லி நான் சங்கத்துக்கு வர்றது வந்து உண்மை சொல்றேன்னா, இன்றைக்கி சிறு படம்னால எக்கச்சக்கமான பேர் என் சங்கத்துக்கு வர்றதுனால நான் இப்போ கவர்மெண்ட்டோட சொன்னேன், எதுவாக இருந்தாலும் தெளிவாக அப்படின்னு சொன்னேன் இல்லையா, ஒவ்வொரு விஷயம் நான் கேட்டு செய்யணும். என்ன காரணம்னா இன்றைக்கி ஒன்றும் இல்லை, அந்த இவன் நடித்தான் நம்ம தனுஷு, அவன் படம் ஒன்றுமே இல்லைன்ட்டான், வந்து பிளாப்பு ஒன்றுமே இல்லை, படம் பார்த்து என்கிட்ட பார்க்கலன்றான். யாரா சொன்னாலும் எனக்கு கெட்ட வார்த்தை வரும், நான் வர யாரும் சொன்னாங்கண்ணே, டேய் சரி டிஎன்ஏ எப்படா இருக்கு, அது ஒன்றும் இல்லைண்ணே, படம் பார்த்தியா பார்க்கலண்ணே. அப்போ நீ எப்படி நம்ம திட்டுவோமா திட்ட மாட்டோமா சொல்கிறானே இப்போ வரைக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து ஆந்திரா ஹிட்டுன்ற இங்கேயும் பரவாயில்லன்றான். என் பையன் பார்த்து சொல்கிறான், கூப்பிடுறான், அப்பா அருமையாக இருக்குது வாங்க ஃபேமிலியோட போகலான்றான். இதுக்கு என்ன சொல்லுவீங்க? அது நூறு கோடி இரநூறு கோடி, இவர் எடுத்துக்காத ஒரு கோடி ஐம்பது கோடி. ஏன் என்ன சொல்கிறேன்னா, முன்ன படம் நல்லா ஓடணும்னா சினிமாக்காரங்களுக்கு படத்தை பாருங்க. படத்தை பார்க்கலையா கண்டென்ட்டாக போடாதீங்க, எவன்ட்டையும் பேசாதீங்க. அப்பதான் நீ உண்மையான ஆம்பளை, உண்மையாலே சினிமாக்காக வந்த சாதிக்கு வந்த மனுஷன் நான் சொல்லுவேன். எல்லா பேரும் சொல்றான், படம் பார்க்கல பார்க்கல சொல்லிட்டு போ, நல்லா இல்லை அவன் முடிவு பண்ணிட்டான். இன்னைக்கு மக்கள் தாங்க படம் பார்க்குறாங்க, சினிமாக்காரன் தேட்டருக்கே போறது இல்லை. ஏன்னா இங்கே நமக்கு தான் வயிற்றுக்கே சோத்துக்கு வழி இல்லாமல் எங்கே போய் சினிமா பார்க்க முடியும்? இரநூறுவா கொடுத்து எங்கே போய் வாங்கி பார்க்க முடியும்? அதனால தான் சொல்கிறேன் ஓப்பனாக, இந்த தவமணி நான் தெளிவாக சொல்கிறேன், யாருமே ஏமாற்றி வாழ்ந்து சரித்திரம் இருந்தாலும் அப்பப்போ சொல்லுவேன், சினிமா நம்பி வந்து யாருமே தோத்ததே கிடையாது. நான் நீ உங்கள் நின்னாடி இப்படி பேசுறேன்னா காரணம் இல்லைங்க, எவ்வளோ கஷ்டத்தை நான் பட்டு வந்திருக்கேன். நான் ஒன்றும் சாதாரணலாம் வரல, அரசியல் சினிமா கினிமா எல்லாத்தையும் அடித்து ஓட விட்டு தாங்க வந்திருக்கேன். நான் நீங்கள் வந்து இன்னும் உங்கள்கிட்ட பேசுகிறேன். ஏன்னா ஜெயிக்கணும், நீங்கள் வாங்க. இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன்ல, எந்த படத்தையுமே நல்லா இல்லைன்னு சினிமாக்காரன் சொல்லாதீங்க. அந்த சினிமா நம்பி வந்து எவனுமே சொல்லாதீங்க. நான் இதை மட்டும் சொல்லுவேன், நீங்கள் ஆணித்தரமாக சொல்லுவேன். ரஜினி எப்படி இருந்தார், கமல் எப்படி இருந்தார், அந்த ஓடுனா அவங்க நூறு கோடி எனக்கு ஓடாட்டினா அவங்க சமாளிப்பாங்க, அடுத்த ஒரு கால் சம்பாதிப்பாங்க. இந்த சிறுபட தரப்பை யார் காப்பாற்றுறது, இவங்களை யார் வாழ வைக்கிறது? இப்போ அடுத்த படம் அவங்க பையன் பாருங்க, அறிஞர் சூப்பர் ஹீரோவாக இருக்கார். நான் கேட்டேன், நீ நேர்லேயே ஹீரோவாக இருக்கப்பா அப்படின்னு. இந்த அடுத்த படம் அவர் கண்டிப்பாக சத்தியமாக அவங்க பையனுக்கு ஒரு படத்தை எடுப்பார். அது எடுக்க விட நான் எடுக்காத வச்சேன். ஏன்னா இந்த படத்தை விட்டதை வேறு படத்தில் பிடிச்சி தான் ஆகணும். அவர் நம்ம எதில் வந்தோமோ அதில் தான் நம்ம ஜெயிக்கணும். எதை நினச்சி நம்ம, நான் வந்து தஞ்சாவூர்லேருந்து வந்தேன். நான் இங்கே வந்து முப்பத்தஞ்சு வருஷம் இருந்து என்னோடய சொந்த படத்தை எடுக்க தான் ஊருக்கு போனேன். அத்தனையும் கிடச்சி வந்து நிற்கிறேன்னா அதே மாதிரி ஒவ்வொரு மனிதன் ஒரு சொல்லுவாங்க தெரியுமா, காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு. நீ எல்லாருமே ஹீரோ தான், நீ எல்லாருமே டேரக்டர் தான், நீ எல்லாருமே கேமராமேன் தான், எல்லாருமே மியூசிக் டேரக்டர் தான். உங்கள் மனசில் எல்லாம் இங்கே உட்காந்துரு அத்தனை பேரும் ஒரு எண்ணம் இல்லைன்னு மட்டும் நீங்கள் சொல்லுங்கள், நான் இந்த சினிமா விட்டு நான் போயிடுறேன். இந்த ஊருக்கு அத்தனை மீடியா இருந்து உட்காந்துருக்கு ஒவ்வொருத்தரும் சொல்லுங்கள், நீங்கள் சாதிக்க வந்தீங்களா இல்லையா? நீங்கள் சாதிக்க வந்த சூழ்நிலை மாறி ஒவ்வொரு இதுலும் ஒவ்வொரு உட்காந்துருக்கோம். இன்னைக்கு எல்லாருமே பேசுவாங்க. இன்னைக்கு எல்லாரும் இன்னைக்கு மீடியா எல்லாருமே பேசுகிறாங்க. ஏகப்பட்ட பேர் இன்னைக்கு ரஜினி, கமல், ஏன் பார்த்திபன் கூட சொன்னார், நான் ஒரு சட்டத்துக்கு தைக்க முடியாமலாம் இருந்து வந்தேன். எல்லாமே இன்னைக்கு எல்லாம் ஏன்னா இன்னைக்கு மீடியா நிறைய பெருத்திருச்சு. ஆனால் ஏகப்பட்ட பேர் இன்னைக்கு எல்லாத்தையும் மனசுல அத்தனையும் கக்குறாங்க. ஒரு ரெண்டு நிமிடம் தாவாணிகள்னு ஒரு படம், பாக்யராஜ் சார் நடித்த படம். நீங்கள் தயவு செய்து சினிமாவில் மீண்டும் சாதிக்கணும்னா தாவாணிகள்ங்கிற ஒரு படத்தை பாருங்கள், சிவாஜி சார் நடிச்சிருப்பார். ஏன்னா எல்லாருமே கஷ்டப்படுதான். என்ன பிச்சை ஒன்று தான் எடுக்கல சினிமா நம்ம வந்து, பாக்கி எல்லா வேலையும் பார்த்தாச்சு. அதனால் நீங்கள் நேர்மையாக இருந்து சினிமா நினச்சி வந்தீங்கன்னா வரலாம். இன்றைக்கி தவமணிக்கு வந்து சினிமாவே என்னன்னு தெரியாது. அப்படி இருந்து வந்து இன்றைக்கி ஒரு சிவனோட அருளை பெற்று இன்றைக்கி ஒரு படம் எடுக்கணும் முடிவு பண்ணி எடுத்து பையனை ஹீரோ வச்சு எடுத்துருக்காருன்னா இதுதாங்க தன்னம்பிக்கை, இதுதாங்க அவர் சினிமா. அவர் ஜெயிக்கிற தவிர அப்புறங்க வந்து இன்றைக்கி பிரசாத் வச்சுட்டாரு, ஆடியோ லான்ச் வச்சு இன்னைக்கு என்ன கூப்பிட்டுக்காரு, ராஜனை கூப்பிட்டுக்காரு, இருக்கிற சபை எல்லாரையும் கூப்பிட்டு நடத்துறாருல. இதுதான் அவர். ஏன்னா அவரோட மனசு, அவரோட மனசுக்கு ஒரு படத்தை ஜெயிக்கணுன்றார். அதேமாரி ஒவ்வொருத்தவங்களும் நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன், இந்த ஆண்டு மீது ஆணையாக சொல்ல நீங்கள் ஜெயிப்பீங்க. நீங்கள் எண்ணங்கள் மாற்றிக்கிட்டு இப்போ நான் சொன்ன மாரி எந்த படத்தையும் ஓடலன்னு படமை பார்க்க சொன்னீங்கன்னா சத்தியமாக நீங்கள் முன்னுக்கே வரமாட்டீங்க. அதையும் மைண்டில் வச்சுக்கிட்டு எல்லாருமே ஜெயிக்கணுங்கிற நிலவோடு இருந்தீங்கன்னா இந்த மகேசன் மகிமை மிகப்பெரிய வெற்றி அடையணும். ஏன்னா அடுத்து படம் வேறு போட போகிறாரு. அதனால் நான் ரொம்ப நேரம் பேச நேரம் ஆகும். எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் யாரோ ஒரு ஆள் கூட இவர்கிட்ட போய் கதை சொல்லலாம், நான் சப்போர்ட் பண்ணுவேன் உங்களுக்கு. நல்ல கண்டு இருந்தால் தவமணி படம் அடுத்து எடுக்குன்னு சொல்லியிருக்காரு. ரெண்டு நேரத்து கூட காலையில் ஃபோன் பண்ணாரு, அடுத்த படம் பெருசாக பண்ணேன் பையன் வச்சுருந்தேன். அது சொன்னீங்கன்னா கதை நல்லா இருந்தால் நானே சொல்லி அவரை டேரக்டர் வேணான்றுவேன். நான் ஓப்பனாக நீங்கள் டேரக்ஷன் பண்ணாதீங்க, படத்தை நடிங்க அப்படின்றேன். ஏன்னா ஒரே ஆள் மூணு பண்ண முடியாதுங்க. நானே டேரக்டரு, நானே ப்ரொடியூசரு, நானே ஹீரோனா அவரால் முடியாது. படம் கண்ணனை எப்படி பண்ண முடியுங்க, அவருக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும். இருந்தாலும் சரி, நம்ம முதல் முதல் சாமி படத்தை அப்படின்னு சொல்லி எடுத்திருக்காரு. அவர் நம்ம எல்லாரும் பாராட்டுவோம். எல்லா அவர் சாமிநாதன் சொன்ன மாதிரி எல்லாரும் போய் கொண்டு சேருங்க. ஏன்னா சினிமாவே அனுபவமே இல்லாமல் சினிமா வந்து எடுத்திருக்கார். இதுக்கே நம்ம கை தட்டணும், இவரையே நம்ம பாராட்டணும். இவர் மிகப்பெரிய வெற்றி அடையணும். ஏன்னு கேட்டால் நான் யாருக்குமே சப்போர்ட் தான் பண்ணுவேன். என்னென்னு திட்டுவேன், ஏன் ஏன் ஏமாந்துன்னு சொல்லுவேன். ஆனால் ஏமாறுறது அப்படின்னு நம்மள்ட்ட பேசிட்டாரு. தயவு செய்து எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.